கவுண்டமணி இதனால தான் பேட்டி கொடுக்கறதே இல்லை. இந்த மாதிரி பயங்கர ரகசியத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் சத்யராஜ் அவர்கள் உடைச்சிருக்கிறாரு. இதுக்கு பின்னால் இப்படி ஒரு காரணம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கேட்குறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகர் சத்யராஜ் அவர்கள் பேட்டி ஒன்றில் கவுண்டமணி எதுக்காக இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுக்கறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா கொடுத்த விளக்கம் தான் இப்போது பலரையுமே வியக்க வச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் தமிழ் சினிமாவில் பலரையுமே வியக்க வைத்த காமெடி அண்ட் குணச்சித்திர நடிகராக கவுண்டமணி இருந்துட்டு வராரு. அதுலேயும் கவுண்டமணி அண்ட் சத்யராஜோட காம்போ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஹிட் அடிச்சுது. சத்யராஜோட அதிகமான திரைப்படங்களில் நடிகர் கவுண்டமணி அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருடைய நக்கலும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சளைத்தவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு இருந்ததாலேயே இவங்களை பார்த்து பலருமே இதே போல் நக்கல் நையாண்டித்தனத்தோட பேசிட்டு வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் நிறைய ரியாலிட்டி ஷோஸில் கூட பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அண்ட் கவுண்டமணியை காப்பி பண்ணி பலருமே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் சினிமாவில் கவுண்டமணி தக் லைஃப் கொடுத்து எல்லாரையுமே சிரிக்க வச்சாலும் நிஜ வாழ்க்கையில் அவருடைய சில கொள்கைகள் எல்லாரையுமே வியக்க வச்சிருக்குது. அதில் ஒன்று தான் எந்த இன்டர்வியூலையுமே நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா கவுண்டமணி முடிவெடுத்திருந்தது. கவுண்டமணி அதிகமாக இன்டர்வியூ கொடுக்காம இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ ரீசெண்டாக நடிகர் சத்யராஜ் அவர்கள் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அதில் சத்யராஜ் அவர்கள் பேசும்போது கவுண்டமணி கிட்ட, அண்ணே நீங்கள் ஏன் இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா கேட்டால், என்னோட பேட்டி நாட்டுக்கு தேவையில்லாத விஷயம், நீ என்னோட நடிப்பை பார்க்க வரியா பாரு, சிரிக்கிறதா இருந்தால் சிரி, இல்லாட்டி போ, அவ்வளோதான், என்னை பற்றி வேற என்ன நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுவார். ஒரு முறை ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு ரிப்போர்ட்டர் கவுண்டமணி கிட்ட, சார் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி அப்படின்னா அது என்ன சார் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு கவுண்டமணி நீ இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்ட அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அந்த ரிப்போர்ட்டர் சொல்ல முடியாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதுவே உனக்கு மறந்து போச்சுல்ல, எனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு மறந்து போச்சு, உன் வேலையை போய் பாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. அதே போல் என்கிட்ட நிறைய பேர் கவுண்டமணி ஏன் பேட்டி கொடுக்கறது இல்லைன்னு கேட்டிருக்கிறாங்க. நான் ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்தே நட்பாக இருக்கிறதால எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அதை பற்றி நான் அவர்கிட்ட அண்ணே இப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னால், நீங்கள் வேற, அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு நாம ஏன் பழியாகணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவார். கவுண்டமணி அண்ணனை பொறுத்த வரைக்கும் நடிகன்றது ஸ்க்ரீனில் நீ வாங்குற டிக்கெட்டுக்கு நான் உன்னை எப்படி சிரிக்க வைக்கேன் அப்படிங்கிறது தான் விஷயம். அதை தாண்டி என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுவார். ஸோ இந்த மாதிரி நடிகர் சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் கவுண்டமணி பற்றின இந்த ஒரு சீக்ரெட்டை நம்ம கூட வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாத தகவலாக வந்துட்டு இருக்கலாம். அண்ட் கவுண்டமணி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் கவுண்டமணி அண்ட் செந்தில் தான் இந்த சினிமா உலகையே ஆட்டி படைச்சாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருடைய கால் ஷீட் இருந்தால் தான் ஹீரோக்களுக்கே கால் ஷீட் கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டிமாண்டாக ஒரு காலத்தில் இருந்தாங்க. ஸோ இது அதுக்கப்புறமா வயது முதிர்ச்சி காரணமாக அவங்களே வந்துட்டு திரையுலகை விட்டு விலகிட்டாங்க. பட் இவங்க விலகினாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் அண்ட் கவுண்டமணி அவர்களினுடைய காமெடிக்கு வந்துட்டு அடிமைகளாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் சத்யராஜ் அவர்களுடைய இந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறமா கவுண்டமணி அவர்களுடைய இந்த கொள்கை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா இப்போ கவுண்டமணி அவர்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.